ஆடும் மாவீரன் ஜெகன் நினைவாக கே கரிசல்குளம். வாங்கண்ணே, மேட்ச் முடிஞ்சுனே.
தண்ணி அடிச்சு விடுங்க சொல்லியா. எந்திரிச்சு போங்க, ஒரு ஆள் போங்க, எந்திரிச்சு தண்ணி அடிச்சு விடுங்க.
ஏய் கப்பீஸு
தண்ணி தெளிச்சு விடுவோம்.
தினேஷ்.
செகண்ட் ஃபோர் மோக்க போயிருக்காங்க. டேய் கப்பீஸு, டேய் எனக்கு சொல்றா, தண்ணி தெளி. டேய் கப்பீஸு, டேய் குடிக்கடா, அடி. மைக்ல சொல்றா, டேய் மைக்ல சொல்றா.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் தத்தனரி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. நே வானே திம்மன்பட்டி வந்துட்டாங்க. மாவீரன் ஜெகன் நினைவாக கரிசகுளம். வேமா வாங்கனே கரிசல் குளம் கமிட்டி வேமா போட்டு கொடுப்பா லைனா.
மாவீரன் ஜெகன் நினைவாக கரிசல்குளம் வாங்கனே.
லைட்டா வாட்டா போட்டு எங்க காணா.
கூப்பிட்ட உடனே எல்லாம் வந்துடணும்னே, இல்லாட்டி கிராட்ச் தான். ஆடுகளம் 1. இதனை தொடர்ந்து ஆட வேண்டிய அணி பனிமலர் மாஞ்சோலை. அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி செல்வ விநாயகர் கபடி குழு கூமாபட்டி. ரெடியா இருந்துக.
கிருஷ்ணா தண்ணி எங்கப்பா வாங்கிட்டு போனேன்?
தேர்ட் ரைடு தண்டை அணிக்கு third raid do or die. 1
Last 3 minutes, கடைசி 3 நிமிடம்.
ஆடுகளத்தின் கடைசி 3 நிமிடம். கடைசி 2 நிமிடம். ஆடுகளம் 1. ஆடுகளம் 1. இதனை தொடர்ந்து ஆட வேண்டிய அணி பனிமலர் மாஞ்சோலை. கையில கையில தோணுகாலு கையில வச்சுக்கணே.
கடைசி ஒரு நிமிடம்.
ஆடுகளத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
ஆடுகளம் இரண்டில் இதனை தொடர்ந்து ஆட வேண்டிய அணி பாலமுருகன் நினைவாக தண்டியனேந்தல் ஏ.
ஸ்கோர்
அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி பிபி பிரதர்ஸ் அருப்புக்கோட்டை. நான் ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே உள்ள வந்துடணும். உங்களுக்கு இது இறுதி அழைப்புனே.
தேர்ட் ரைடு தோணுவால் அணியினருக்கு தேர்ட் ரைடு.
Do or die. Karisakulam அணியிற்கு ஒரு வெற்றி புள்ளி.